ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஃப்ரீயாக home baking class வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பேக்கிங் சம்மந்தமாக எந்த கேள்வியாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, உங்களுக்கு வந்து உடனே ரிப்ளை கொடுப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கேக் செய்ய சிம்பிளாக என்னென்ன பொருள்லாம் தேவைப்படும், எப்படி வந்து செஞ்சால் சூப்பராக பர்ஃபெக்டாக வரும், homemade cake bakery style இது ரெண்டுமே வந்து நம்ம சேனலில் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எந்த ரெசிபி வேணுமோ அதை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நம்மளுக்கு தேவையான பொருட்களை கைக்கு பக்கத்துலேயே எடுத்து வச்சுக்கணும். ரெண்டாவது ஸ்டெப் என்ன பார்த்தீங்கன்னா பேக்கிங் ட்ரே இருக்கு இல்லையா, அதை வந்து ஆயில் அப்ளை பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடணும். அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான அளவு மைதா மாவை கரெக்டாக நான் அளந்துக்கிற மாதிரி அளந்து எடுத்துகிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்து நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு ஓவனை வந்து 10 நிமிஷம் வந்து 180 டிகிரிக்கு ப்ரீஹீட் பண்ணி வச்சுட்டு வந்துடலாம். ப்ரீஹீட் பண்ணி வச்ச ஓவன் வந்து ஸ்டாப் ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த பேட்டரை ரெடி பண்ணிடலாம். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் பேக்கரி ஸ்டைலில் ப்ளைன் கேக் வந்து செய்ய போகிறேன். 5 முட்டை அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதை வந்து க்ரீம் கேக்காக நீங்கள் மாற்றினீங்கன்னா 1 kg அளவுக்கு வரும். இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸ். பைனாப்பிள் எசன்ஸ் சேர்க்கும் போது அப்படியே பேக்கரி ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். ப்ளைன் கேக் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட வந்து ஒரு ரெண்டே ரெண்டு ட்ராப் அளவுக்கு பட்டர் எசன்ஸ், அதுக்கப்புறம் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மில்க் எசன்ஸ். இந்த 3 எசன்ஸை சேர்க்கும் போது பேக்கரி ஸ்டைலில் அப்படியே சூப்பராக கிடைக்கும். சொல்லப்போனால் பேக்கரியை விட டேஸ்ட்டாகவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு cakegel வந்து சேர்த்துக்கிறேன். cakegel சேர்த்து செய்யும் போது தான் பேக்கரி ஸ்டைலில் வரும். நம்ம ஹோம் மேடுனா பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா மட்டும் போட்டால் போதும். ஆனால் இது வந்து பேக்கரி ஸ்டைலில் போது ஸ்பாஞ்ச் வந்து நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் தொட்டு பார்க்கும் போது. அதனால் ஒரு டீஸ்பூன் அளவு cakegel சேர்த்துட்டு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நம்ம பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்த முக்கியமான ஸ்டெப்பு, ஹை ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணவே கூடாது. 5 நிமிஷம் வந்து நம்ம டைம் வந்து செட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் ஃபஸ்ட்டு ஸ்பீட்லேயும், அடுத்து அடுத்து நம்ம வந்து ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஒவ்வொரு ஸ்பீடு வந்து நம்ம ஏற்றிக்கிட்டே போயிட்டு 5 நிமிஷம் அளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். 1 ஸ்பீடில் ஆரம்பித்து 5 நிமிஷம் வரைக்கும் நம்ம ஸ்பீடை ஏற்றி ஏற்றி பீட் பண்ணும் போது முட்டை வந்து எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்கோ அதே அளவில் நம்ம மைதா மாவு போட்டு மிக்ஸ் பண்ணும் போது பேட்டர் வந்து கிடைக்கும். நீங்கள் எடுத்ததான் 5 நிமிஷம் வச்சு பீட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா முட்டை இதை விட நல்லா பொங்கி வரும். மைதா மாவு போட்டு பீட் பண்ணும் போது அப்படியே வந்து குறைஞ்சி போயிடும். கேக் பேக் பண்ணி எடுக்கும் போது ஹைட் அதிகமாக வரும். அப்புறம் வந்து பேக் பண்ணி வெளியில் எடுத்து வச்சதும் அதோட அளவு வந்து கம்மியாயிடும். ட்ரேயில் பாதி அளவுக்கு வந்துடும். அதனால் வந்து அந்த தப்பை மட்டும் செஞ்சிடாதீங்க. 5 நிமிஷம் வந்து ஸ்லோ ஸ்பீடில் ஆரம்பித்து ஹை ஸ்பீடு வரைக்கும் வச்சு நல்லா பீட் பண்ணி 5 நிமிஷம் எடுத்துக்கோங்க. 5 நிமிஷம் பீட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பவுல் ஃபுல்லாக வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம அளந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மைதா மாவு கலவை, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போட்டு நல்லா வந்து ஸ்லோ ஸ்பீடில் வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நல்லா வந்து cakegel போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்த பிறகு மைதா மாவை இந்த மாதிரி ஜலிச்சுட்டு ஸ்லோ ஸ்பீடில் வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஹை ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணவே கூடாது கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கு கேக் சம்மந்தமாக, அதாவது பேக்கிங் சம்மந்தமாக எந்த டவுட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நீங்கள் என்ன கேட்டாலும் நான் உடனே ரிப்ளை கொடுப்பேன். கண்டிப்பாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். ஃப்ரீயாக வந்து home baking class வந்து நம்ம வீட்டில் இருந்தபடியே வந்து கற்றுக்கிட்டு வீட்டில் வந்து ஒரு 2-3 தடவை செஞ்சு பார்க்கும் போது சூப்பராக வந்துடும். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். நான் 5 to 6 இயர்ஸாக பேக்கிங் வந்து செஞ்சிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து வீட்லேயே கற்றுக்கிட்டு அதை ஒரு பிஸ்னஸாக மாற்றி சம்பாதிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பேட்சாக போட்டு ஸ்லோ ஸ்பீடில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம ஆயில் வந்து சேர்க்கணும். நான் கட் பண்ணாமல் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்லோ ஸ்பீடில் வச்சு அந்த மாவு எல்லா முட்டையோட கலவையில் எல்லாம் சேர்ந்து வரா மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தால் போதும். ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா பீட்டரை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட வந்து 1/4 கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்லோ ஸ்பீடில் வச்சு இது எல்லா மாவுலேயும் வந்து நல்லா கலக்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி ஒரு 30 செகண்ட் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஆயில் போயிட்டு அடியில் நின்றுடுச்சுன்னா கேக் வந்து பேக் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம பட்டர் ஷீட்டுக்கு அடியில் ஒரு ஆயில் மாதிரி பிசு பிசு நம்ம கையில் ஒட்டும். கேக் வந்து மறுநாள்லாம் சாப்பிடும் போது கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நல்லா இந்த மாதிரி அடியிலேருந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பீட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஸ்பேச்சுலா வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடியில் வந்து மைதா மாவு எண்ணெய் ஏதாவது தங்கி இருந்ததுன்னா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும் போது அது கூட வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கு இல்லையா ட்ரே, அதில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ 9 இன்ச் கேக் ட்ரேயில் நான் ஊற்றிருக்கேன். எனக்கு ரொம்ப ஹைட்டு தேவையில்லை, ப்ளைன் கேக்காக தான் நான் கட் பண்ணி வந்து கொடுக்க போகிறேன் கஸ்டமருக்கு. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேயில் ஊற்றிருக்கேன். ஹைட் அதிகமாக வேணும்னா 8 இன்ச் மோல்டில் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பேட்டரும் வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம். ஒரு பேக்கிங்க்கு தேவையான சிம்பிளாக தேவைப்படுற பொருட்களை வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முக்கியமாக இந்தந்த பொருள் இருந்தால் போதுன்ற மாதிரி நம்ம ஒரு சில பொருட்களை வச்சுக்கிட்டோம்னா பேக்கிங் வந்து வீட்டில் வந்து சூப்பராக செய்யலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நான் இந்த மாதிரி வந்து ஹேர் பபிள்ஸ்லாம் எடுத்து விட்டுட்டு ஒரு 2 தடவை டேப் பண்ணிவிட்டு ஓவனில் வச்சுட்டு இப்போ வந்து நான் 180 டிகிரிக்கு 10 நிமிஷம் வந்து ப்ரீஹீட் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதை வந்து இப்போ நான் 160 டிகிரிக்கு ஒரு 40 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒவ்வொரு ஓவனில் ஒவ்வொரு மாதிரி பேக் ஆகும். சப்போஸ் உங்களுக்கு மேலே கலர் வரல, நல்லா பேக் ஆகிடுச்சுன்னு நினச்சிங்கன்னா டாப் ராடை மட்டும் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷத்துக்கு ஆன் பண்ணி விட்டுட்டு பேக் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக வந்து கலர் ஆகிடும். உங்களுக்கு மேலே ஒட்டுற மாதிரி இருந்தால் கூட நல்லா ட்ரை ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேக்கிங் ஷீட்டை எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள், நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி பில்லோ மாதிரி சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த அளவு ஹைட் போதுன்றதுனால இந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன்.
கேக் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக சாஃப்டாக இருக்கும். கஸ்டமருக்கு வந்து என்னோடய கஸ்டமருக்கு வந்து இந்த பிளெயின் கேக்னால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கட் பண்ணும் போது பேக் பண்ணி கொடுக்கறதுனால நான் சைட்லலாம் கட் பண்ணிட்டேன். நம்ம வீட்டுக்கு சாப்பிட்றதா இருந்தால் அதையே சாப்பிட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். சைட்லலாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நடுவில் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம எந்த அளவுக்கு ஸ்லைஸ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். ஒரே மாதிரி பீஸ் போடும் போது பேக்கிங் பண்ணும் போது சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி கேக் சம்மந்தமான கண்டிப்பாக எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. உங்களுக்கு அடுத்த ரெசிபி என்ன வேணும்னு கேட்டிங்கனாலும் நான் வந்து ஷேர் பண்ணுவேன். நான் எப்படி பேக்கிங் கற்றுக்கிட்டேன், நான் எப்படிலாம் வந்து ஆரம்பத்தில் நான் வந்து எப்படிலாம் வந்து தப்பு செஞ்சேன், அதெல்லாம் நீங்கள் செய்யாமல் இருக்கணும்னா நான் சொல்கிற டிப்ஸோடு நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.